வணக்கம் அனைவருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களிலே என் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பெருகட்டும் என்று அன்னையை பிரார்த்திக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா, இது நீங்கள் நியூமராலஜி படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் சரி, கிரக அடிப்படையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த ஆண்டு வந்து கேது செவ்வாய் ஆதிக்கத்தில் தான் இருக்க போகுது முழுக்க முழுக்க. பேசிக்காக இந்த காலகட்டம் மூன்றே astrology படி ராகுவோட ஆதிக்க காலகட்டம். அதனால தான் டிஜிட்டல் வளர்ச்சி ரொம்ப கடுமையாக இருக்குது, அது அதிகமான பாதிப்பும் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எவ்வளோ இயற்கை, அதாவது நீங்கள் வந்து டெக்னாலஜி வளர்ந்தாலும் சரி, நீங்கள் டிஜிட்டல் டெக்னாலஜி நிறையா சேட்டலைட் அனுப்பிச்சிட்டோம், அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொன்னாலும் நம்ம பஞ்சபூதங்கள் ஜெயிக்க முடியுதா? நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் மழை பெஞ்சுதுன்னா கரண்ட்டு கட் ஆகிடுது, நெட்டு கட் ஆகிடுது, உங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது எல்லாமே. அப்போ பஞ்சபூதங்களை ஜெயிக்க முடியலைங்கிறத அடிப்படையில் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பஞ்சபூதங்கள்னால் அதுவுமே கடவுள் அப்படின்னு நம்ம வழிபடுறோம். எப்படி நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இவை தான். நெருப்பு சரி, நீர், இப்போ நீர் வந்தோடனே பாருங்கள் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது பாருங்கள். ஸோ அதனால் வந்து இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் தான். இது ஒரு அடிப்படையில் தான் எல்லாமே இயங்கி கொண்டிருக்கிறது. இதை இயக்குகிறது கிரகங்கள் அப்படின்னு நம்ம வந்து நம்புகிறோம். பூமிங்கிறது ஒரு கிரகம், அந்த கிரகத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் அடிப்படையில் நான் சொன்ன பிரசன்ன ஆருட முறைப்படி தான் சொல்கிறேனே தவிர பிளானட் பொசிஷனை மட்டும் வச்சு சொல்லலை. பிரசன்னம்ங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மதச்சண்டைகள் மிக மிக அதிகமாக இருக்கும். இதை வந்து நிறையா முறை சொல்லிட்டேன் சமீப காலமாக. மதச்சண்டைகள் போடக்கூடாது, செய்யாதீங்க. ஒரு மதத்தை ஒரு மதம் இழிவாக பேசாதீங்க, எந்த மதத்தையும் இழிவாக பேசாதீங்க. எல்லா மதத்துலேயும் சிறப்பான அம்சங்கள் இருக்குது. அதை பற்றி சொல்லணும்னா விரிவாக சொல்லிக்கிட்டே போகலாம். இஸ்லாமிய மதத்தில் உள்ள மிக மிக அற்புதமான விஷயங்கள், கிறிஸ்துவ மதத்தில் உள்ள மிக மிக அற்புதமான விஷயங்கள், இந்து மதத்தில் உள்ள அற்புதமான விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துலேயும் அப்புறம் பிற்காலத்தில் வந்தவங்க அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நிறையா விஷயங்களை புகுத்தி நம்ப வச்சாங்களே தவிர அடிப்படையில் உள்ளது உண்மை, உண்மையிலே உண்மை. முகமது வந்து சித்தர், அல்லாஹ் ஒரு சித்தர், இயேசு ஒரு சித்தர். அதேமாதிரி கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாக்கோ இயேசுக்கோ இல்லைன்னா வந்து அல்லாக்கோ எந்த சண்டையும் கிடையாது. கும்பிடுறவங்களுக்குள்ள தான் சண்டை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மத சண்டைகள் ரொம்ப அதிகரிக்கும். அதை விடுத்து மற்றவர்களை இழிவாக பேசுவதை இந்த புத்தாண்டுலேருந்து எல்லோரும் விட்டுருங்க தயவு செஞ்சு. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ரெண்டாவது வந்து எல்லாருக்குமே அடிப்படையில் வந்து இப்போ என்னை யாரை கேட்டாலும் சரி எனக்கு கடன் இருக்குது கடன் இருக்கும்பாங்க. ஒரு செல்வ செழிப்புக்கு வந்து நான் கடைசியில் இந்த இந்த நிகழ்ச்சியோட இறுதியில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன் நான். சரி, ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டோ இல்லை ஒரு தெய்வ வழிபாட்டிலையோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இருக்கிற பிரச்சனைகளை நல்லா குறைச்சிக்கலாம், பிரச்சனைகளில் சிக்கலில் மாட்டாமல் இருக்கலாம், அடுத்து வந்து நிம்மதியாக வாழலாம், ஆரோக்கியம் வாழலாம். எல்லாத்துக்கும் இந்த ஜோதிடமும் சரி, ரத்தன கற்களும் சரி, வாஸ்துவும் சரி, பிரயோக மந்திரங்களும் சரி, பிரயோக பூஜைகளும் சரி கண்டிப்பாக உபயோகப்படும். அதில் மாற்றம் இல்லை. ஆனால் உன்னை நம்ம தலைகீழ மாற்றி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு சரியான ஒரு வழிமுறையில் அது வியாபார நோக்கமாகத்தான் இருக்க முடியும். அதில் மாற்றமே இல்லை. சரி, ஜாதகம் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னா வேண்டான்னே சொல்லிட்டு போயிடலாம் ஒரே ஒரு வார்த்தையில். இன்னும் இப்படி வேண்டான்னு சொன்னேன் அப்படி நான் பார்க்காம இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது அதில் உள்ள எப்படி ஒரு மருத்துவ ரீதியாக நீங்கள் சோதனை பண்ணி அதில் உள்ள குறைபாடுகளை ஏற்றுக்கிறீங்களோ அதுபோல் ஜாதகத்துக்குள்ள குறைபாடுகளை ஏற்றக்கூடிய மனம் உள்ளவங்க ஜாதகத்தை பார்க்கலாம். அதை பார்த்து பயந்துக்கூடாது. ஏன்னா இப்போ பாருங்கள், சுகர் இருக்கிறவங்க வந்து சுகர் இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சுகர் போகும்னு சொன்னாலும் அவங்களால நம்ப முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காஃபி ஷாப்பில் போய்ட்டு டீ கடையில் போய்ட்டு, ஐயா கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக போட்டு ஒரு டீ கொடுங்க. அப்புறம் யாரோ ஸ்வீட்டை எடுத்து நீட்டினாங்கன்னா, இந்த எனக்கு சர்க்கரை சுகர் எனக்கு நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ அவங்க மனம் வந்து நம்ப தொடங்கிறது, எனக்கு சுகர் இருக்குது சுகர் இருக்குது சுகர் இருக்குதுன்னு நம்ப தொடங்கி அந்த சுகரை வந்து அவங்க விடாமல் பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அது போய் பேரண்டல் கண்டிஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ வந்து இப்போ நான் பொதுவான விஷயங்களை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மத சண்டைகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து இரண்டு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு பிராணகண்டம் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ மக்களுக்கு வந்து சினிமா மேலே அதிகமான மோகம் எப்பயுமே இருக்கும். அப்போ எம்ஜிஆர், அதுக்கு முன்னாடி டிகே, இது பகவதர் காலத்துலேருந்தே சினிமா மோகம் உண்டு. ஸோ சினிமா துறை சார்ந்தே தான் நிறையா மக்கள் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தி உள்ள நடிகர்கள் இருவருக்கு பிராணகண்டம் இருக்கிறது. அதே போல் அரசியலில் வினோதமான நிகழ்ச்சிகள், வினோதமான விஷயங்கள், எதிர்பாராத விஷயங்கள், இப்படியும் நடக்குமா என்று ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதே போல் கடலில் வந்து கடல் சீற்றங்களும் இருக்கும். நான் சொல்கிறது சுனாமி எல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா சுனாமி வர்றதுக்கு யாரும் அதுக்கு முன்னாடியெல்லாம் யாரும் ஒன்றும் பெருசாக கணிச்சு வரும்னு சொல்ல, ஆனால் கடல் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து சிட்டிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குங்கிறது விஞ்ஞானம் சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் காளிகாம்பாள் கோயில் அங்கேருந்து இங்கே வந்தது ஆதி காலத்தில். அந்த கடல் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக போய் வினோதமான நோய்கள் தோன்றும். அதே மாதிரி வந்து சிறுநீரக சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இந்த ஆண்டு நிறையா பேருக்கு அதிகரிக்கும் பார்த்திங்கன்னா.
அதே மாதிரி இருதய சம்மந்தப்பட்ட கோளாறுகள் அதிகரிக்கும். உடனே அத்தனைக்கு நம்பி நம்பி இமீடியட்டாக சர்ஜரி சர்ஜரின்னு போகாதீங்க. உங்களால் தாக்கு பிடிக்க முடிந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு சரியான அணுகுமுறை அன்றைக்கி நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஒரு நம்பிக்கையானவர்கள் மூலமாக இறையருளால் உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் கிடைக்கணும்னா இறை பக்தி வேணும் கண்டிப்பாக. இதில் நீங்கள் சொல்லலாம், அப்போ ரிஸ்க் எடுக்க சொல்கிறீங்களா சார் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யாரோடைய ஆயுள் பாவத்தையும் ஒருத்தர் ஒரு நாள் கூட்டவோ ஒரு நாள் குறைக்கவோ முடியாது. நான் கூட்டுறேன்னு சொன்னாலும் போய் தான், குறைக்கிறேன்னு சொன்னாலும் போய் தான். உங்களோட விதி என்ன இருக்கோ அதன்படி தான் அது நடக்குது. அப்போ ஆயுஷ் ஹோமம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா கண்டங்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் ஆயுஷ் ஹோமம். இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணி ஃப்ளோக்கு வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயந்தான் இது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்த வந்து மரப்பெட்டியில் வைங்க. அதை ஒரு சிகப்பு துணி, மூலாதார சக்கரத்தோட நிறம் வந்து சிகப்பு, சிவப்பை பயன்படுத்துங்க, அல்லது பச்சையையும் பயன்படுத்தலாம். அந்த துணியை விரிச்சிட்டு அதில் பணத்தை வைங்க. அதோடு நாம் சமையல் கட்டில் இருக்கக்கூடிய பட்டை, அப்புறம் வந்து லவங்கம், பச்சை கற்பூரம், வெற்றிலை வந்து வார வாரம் மாற்றும், இதை அதோடு வைங்க. இது வந்து ஃபிசிக்கலாக உள்ளது. மனம் ரீதியாக அவ்வளோ சைக்கலாஜிக்கலாக பணப்புழக்கம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து முதல்ல நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு பணக்காரத்தனத்தை வளர்த்துக்கொள்ளுங்க. நான் ஊதாரித்தனமாக இருக்க சொல்ல தப்பாக புரிஞ்சிக்கூடாது. மனசுக்குள்ளே வந்து ஒரு பணக்காரத்தனத்தை வந்து வளர்த்துக்குங்க. பணக்காரத்தனம்னா என்ன? ஒரு பூ வாங்குறீங்க, அவங்கள்ட்ட போயிட்டு ரொம்ப பேரம் பேசுறது, ஃபைவ் ஸ்டார் ரோட்டில் போய் அப்படியே பில்லை கொடுத்துட்டு வந்துடுறது. அது மாதிரி இல்லாமல் அவர்களும் வாழ வேண்டும், எல்லாரும் ஒரு வியாபாரத்துக்காக பண்ணுறாங்க, சந்தோஷமாக பணம் கொடுங்க. ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா சந்தோஷமாக கொடுங்க. ஒரு தர்மம் பண்ணுறீங்களா சந்தோஷமாக கொடுங்க. பணத்தை வந்து தர்மம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. என்ன காரணம், நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்க பணம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோவிலுக்கு போவேன். அந்த கோவிலுடைய வாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. அந்த கோவிலில் டெய்லி பிரசாதம் உண்டு. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி விஷயங்கள் தான் பிடிக்கும். அதை தான் நாங்கள் வாங்கி கொடுப்போம். அவங்க மனம் சந்தோஷப்படணும். உடனே பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா அது கொலஸ்ட்ரால் சார் அப்படிங்கிற உடனே அந்த ஆர்குமெண்ட்டுக்கு போகக்கூடாது. அதுக்கான விளக்கங்களும் நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியில் பார்க்கலாம். கொலஸ்ட்ரால் ஏன் வருதுன்னு கூட சொல்கிறேன். ஏன்னா ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் ரொம்ப சம்மந்தம் உண்டு. மணிமந்திர ஔஷதம்னே சொல்கிறது. பொதுவாக முன்னாடி சொல்லுவாங்க ஜோதிடர்களும் ஜோதிடர்கள் வந்து மருத்துவம் படிச்சிருக்கணும் அப்படிம்பாங்க. அது நடைமுறையில் அப்புறம் அப்புறம் சாத்தியப்படலை. பேசிக்காக நம்ம சித்த வைத்தியம் படித்ததுனால சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். அதுக்காக முழுக்க முழுக்க அதுக்கு வைத்தியம் சொல்கிறோம் நம்ம சொல்ல. நம்ம அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைத்து நேயர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்கள் அனைவர் இல்லங்களும் மகிழ்ச்சி, ஆனந்தம், மகிழ்ச்சி வேறு ஆனந்தம் வேறு, மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம் அனைத்தும் பெருகட்டும் என்று என் அன்னையை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.